வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் நிலாமுற்றம், அதாவது நிலாமுற்றம்னா தெரியாது, இந்த நிகழ்கலை அப்படின்னு ஒரு இயல் இருக்குது இல்லையா, ஆறாவது இயல், அதுக்குண்டான விரிவானம் மற்றும் இலக்கணம் மற்றும் book back question and answer தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா உரைநடை உலகத்தையும் கவிதை பிழைக்குண்டான வீடியோ வந்து நான் போட்டுருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கு பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த சேனல் இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்காகவே இந்த சேனல் நம்ம இதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்க போகிறோம், சரிங்களா? இந்த Tamil Nadu study for Tnpsc சேனலில் லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு வந்து பயன்படுத்திக்க போகிறோம், சரிங்களா? இது இடையில் வந்து இந்த ஆனுவல் பிளானர் வந்ததுனால என் பிளான் எல்லாம் வந்து சொதப்பின மாதிரி ஆயிடுச்சு. எதில் எப்படி வீடியோ போகிறதுனே ரொம்ப புரியாமல் இருந்தது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இதில் குரூப் ஃபோர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இதில் நம்ம பார்த்துப்போம், குரூப் டூக்கு அதில் பார்த்துப்போம். சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். முதல் கொஸ்டின், பாய்ச்சல் என்ற கதையின் ஆசிரியர் யார் அப்படின்னா சா கந்தசாமி. பாய்ச்சல் கதையின் ஆசிரியர் வந்து சா கந்தசாமி. பாய்ச்சல் டேஷ் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா தக்கையின் மீது நான்கு கண்கள் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. பாய்ச்சல் தக்கையின் மீது நான்கு கண்கள் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. மூன்றாவது கொஸ்டின், சா கந்தசாமி இயற்றிய புதினத்தின் பெயர் வந்து சாயவனம், சாயாவனம், சரிங்களா? சா கந்தசாமி இயற்றிய புதினத்தின் பெயர் சாயாவனம். சா கந்தசாமியின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னா விசாரணை கமிஷன். சா கந்தசாமியின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னா விசாரணை கமிஷன். முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட், அதாவது கந்தசாமி படம் பார்த்துருப்பீங்க, அதில் வடிவேலு எடுத்துன்னு போயிட்டு விசாரணை கமிஷன் நடத்துவாங்க, சரிங்களா? ஸோ அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, சா கந்தசாமி இயற்றிய குறும்படத்தின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுடுமண் சிலைகள். சா கந்தசாமி இயற்றிய குறும்படத்தின் பெயர் வந்து சுடுமண் சிலைகள். ஆறாவது கொஸ்டின், தொலைந்து போனவர்கள் சூரிய வம்சம் சாந்தகுமாரி யாருடைய நூல்கள் அப்படின்னா சா கந்தசாமி. தொலைந்து போனவர்கள் சூரிய வம்சம் சாந்தகுமாரி யாருடைய நூல்கள் அப்படின்னு இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சா கந்தசாமியுடைய நூல்கள். எது எது பாருங்க, தொலைந்து போனவங்க சூரிய வம்சத்தை சார்ந்தவங்க, சரிங்களா? அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது, ஷார்ட்கட்டு. தொலைந்து போனவங்க சூரிய வம்சத்தை சார்ந்தவங்க, அதில் சார்ந்தவங்கன்னா சாந்தகுமாரி. முடிஞ்சு போச்சு பாருங்கள். யாருடைய நூல்கள்னா சா கந்தசாமியுடைய நூல்கள். நெக்ஸ்ட் ஏழாவது, சா கந்தசாமி நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறுகதைகளும் பதினோருக்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈழத்து தொண்டியூர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது.
தொண்டி அப்படின்றது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. சரிங்களா? முக்கியமான அடி. ஓங்கு இரும்பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியூர். நெக்ஸ்ட் பாருங்க, பத்தாம் வகுப்பு இயல் ஆறு அகப்பொருள் இலக்கணம். கட்டாயம் இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்றாவது, பொருள் என்பது ஒழுக்க முறையை குறிக்கும். பொருள் என்பது ஒழுக்க முறையை குறிக்கும். தமிழர் வாழ்வியலை அறம் அகம் புறம் என பிரித்து செயல்பட்டார்கள். தலைவன் தலைவி இடையிலான உறவுகளை கூறுவது அகத்திணை. அகப்பொருள் பாடுவதற்குரிய பொருள்கள் மொத்தம் வந்து மூன்று. சரிங்களா? அதாவது நிலமும் பொழுதும் முதற் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கரி அதாவது கருப்பொருள் உரிப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் மூணு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கே தெரியும், குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம், காடுனா அதாவது முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை வந்து சுரமும் சுரம் சார்ந்த அதாவது மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினொன்றாவது, பொழுது இரண்டு வகைப்படும். சரிங்களா? ஓர் ஆண்டின் ஆறு கூறுகளை என்னன்னு சொல்கிறாங்க, பெரும்பொழுது அப்படின்னா ஓர் ஆண்டின் அதாவது ஒரு நாளின் ஆறு கூறுகளை சிறும்பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பொழுது பாருங்க, கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஒரே முறை தான் அப்படியே படிச்சோம்னா அப்படியே அழகாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து கன்ஃபியூஸே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கார்காலம், அப்புறம் தான் குளிர்காலம். சரிங்களா? கால்காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி. சரிங்களா? இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். கார்காலம், கார்காலத்தினுடைய அதாவது கார்காலம் வந்து முல்லை நிலத்தது. சரிங்களா? அப்போது முல்லை நிலத்துடைய கடவுள் யார்? திருமால். புரட்டாசி மாதம் நம்ம என்ன பண்ணுறோம்? திருமாலுக்கு நோன்பு இருக்கிறோம், நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோம். சரிங்களா? அப்போது ஆவணி புரட்டாசி யாருது? கார்காலம். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை வந்து பார்த்தோன்னா குளிர்காலம். முன்பனி அப்படின்னா மார்கழி தை மாதம்லாம் பார்த்தோன்னா மார்கழி மாதம். இப்போது மார்கழி மாதம் என்ன பண்ணுவாங்க? அதாவது எல்லா கோயிலும் திறந்துருக்கும். மார்கழி மாதம் செத்து போயிடுவங்களாம் எங்கே போவாங்க? நேராக சொர்க்கத்துக்கு போவாங்க. இதெல்லாம் வந்து முன்பனி காலத்தில் நடக்கும். அதே மாதிரி தை மாதம் பொங்கல் நம்ம கொண்டாடுவோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முன்பனி காலம். பின்பனி அப்படின்னா மாசி பங்குனி வந்து பின்பனி. ஸோ இதுமாதிரி டைமில் பார்த்தோம் அப்படின்னா கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுறதுனால நிறைய பேருக்கு ஜுரம் வரும், பின்பனி. சரிங்களா? அதே மாதிரி இளவேநீர்னா சித்திரை வைகாசி பயங்கரமாக எப்படி இருக்கும் இளவேநீர்.
சித்திரை வைகாசெல்லாம் பார்த்தோன்னா பயங்கரமான வெயிலாக அடிக்கும். சரிங்களா? அன்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளநீரெல்லாம் வந்து அப்போ தான் வந்து நிறைய வந்து பிஞ்சு எடுக்கும் இளநீர். அது மீன் தே தென்னங்காய் தேங்காய் இருக்குது இல்லையா? ஸோ இளநீரெல்லாம் அப்போது பிஞ்சு எடுத்து இளநீர் நிறைய குடிப்பாங்க வெயில் காலத்துக்கு. அப்படியே ஞாபகம் வச்சிருந்த இளவேநீர். சரிங்களா? இளநீர். நெக்ஸ்ட் வந்து முதுவேநீர், ஆனி ஆடி. ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு அது அந்த இல அந்த இளநீர் எல்லாமே பழுத்தா வந்து எப்படி இருக்கும், அது எங்கே பழுக்குது? தேங்காய் தேங்காய் தான் சொல்லிக்கிறோம். ஸோ அது வந்து கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா என்ன ஆகுது, நல்லா வந்து கெட்டியாக காயாட்டாயிடுதா, அது எடுத்து அம்மனுக்கு ஆடி மாதம் உடைக்கிறோம். அதுதான் முதுவேநீர். முடிஞ்சு போச்சா? எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் போகலாமா? கார்காலம்னா ஆவணி புரட்டாசி, குளிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை, முன்பணினா மார்கழி தை, பின்பணினா மாசி பங்குனி, இளவேநீர்னா சித்திரை வைகாசி, முதுவேநீர்னா ஆனி ஆடி. நெக்ஸ்ட்டு மூன்றாவது பதிமூன்றாவது, ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் குறிப்பிடுவது வந்து கருப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கட்டம் இருக்குது, அதை நான் தனியாக ஒரு நாளைக்கு நான் போட்டு எடுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அந்த கட்டத்தை நான் போட்டு இருக்கிறேன், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? அதாவது இந்த கடவுள் தெய்வம் ரெண்டு ஒன்று தானா, கடவுள் அப்புறம் அந்த இது ஒன்று இது நீர், என்ன நீர், ஸோ இதை பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, பறவைகள் இதெல்லாம். ஸோ அது நான் இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பதினாலாவது, ஒரு நாளில் ஆறு கூறுகளை வந்து சிறும்பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சிறும்பொழுது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலை அப்படின்றது காலையில் ஆறு மணி, அதாவது காலையில் ஆறு மணி டு பத்து மணி வரைக்கும் காலை. நண்பகல் அப்படின்னா பத்து டு ரெண்டு வரைக்கும் நண்பகல். ஏற்பாடு அப்படின்னா ரெண்டு டு மாலை ஆறு மணி வரைக்கும் ஏற்பாடு. மாலை அப்படின்றது எப்படி காலை ஆறு டு பத்து, அதே மாதிரி மாலையும் ஈவினிங் ஆறு டு பத்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாமம் அப்படின்றது இரவு பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையும். அந்த டைமில் தான் வந்து பேய் சுற்றுற டைம். சரிங்களா? அதானே சொல்கிறாங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பேய் கத்திசி அப்படின்னுவாங்க இல்லையா? ஸோ யாமம் நம்ம வந்து பொதுவாக கிராமப்புறத்தில் வந்து சாமம் சாமம்னு நல்லா சாமத்தில் கோழி கூவிச்சு பேய் கத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சாமத்துக்கு பதிலாக நம்ம யாமன்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் வந்து வைகாரை, வெடியற்காலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாயந்தரம் ரெண்டு டு சாரி விடியற்காலை ரெண்டு டு ஆறு மணி வரைக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு மணி நேரம் வந்து கன்சிடர் பண்ணி எடுத்துருக்குறாங்க. நாலு ஆறு இருபத்தி நாலு இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து ஆறு ஹவர், அதாவது நாலு நாலு ஹவர் ஆறு சிறும்பொழுது பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. காலை, நண்பகல், ஏற்பாடு, அதே மாதிரி மாலை, யாமம், வைகறை. சரிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? பதினைந்தாவது எல் என்ற சொல்லின் பொருள் வந்து ஞாயிறு. ஞாயிறுனா என்னது? சூரியன் தான் வந்து ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? திங்கள்னா நிலாவை சொல்லுவாங்க. ஆறு பெரும் பொழுதுகளும் டேஸ் நிலத்திற்குரியதுனா மருது மற்றும் நெய்தல் நிலத்திற்குரியது. ஆறு பெரும் பொழுதுகளும் மருத மற்றும் நெய்தல் நிலத்திற்குரியது. நெக்ஸ்ட் ஏழு ஆறு திறன் அறிவோம் புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, மருதம், நெய்தல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் வந்து குறிஞ்சி, மருதம், நெய்தல். இது வந்து குளிர்காலம்னு சொல்லுவாங்க. சம்டைம் வேறு மாதிரி கூட கொஸ்டின் வரும், கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இரு ரெண்டாவது கொஸ்டின், ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரில் சையப்பாட்டு வினை தொடர் எழுது அப்படின்றாங்க. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்னு அதுதான் ஆடுகின்றனர் அப்படின்னா ஆடப்படுகிறது அப்படின்னு செய்யப்பாட்டு. இப்போ செய்தின்னுக்கிற மாதிரி சொல்லணும் இல்லையா, ஆடப்படுகிறது, ஆடு ஆடினுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மலர்கள் தரையில் நழுவும் எப்பொழுது அப்படின்னா தளர பிணைத்தால். சரிங்களா? பூத்தொடுத்தல் அறிவுமதி அப்படின்றவங்க எழுதியிருப்பாங்க, அந்த நூலில் வரும் இது. சரிங்களா? அந்த கவிதை வாயில மலர்கள் தரையில் நழுவும் எப்பொழுது அப்படின்னா தளர பிணைத்தால். கரகாட்ட கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவது தொடருக்கான வினா என்னன்னா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்றாங்க. கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன அப்படின்னா அங்கு வறுமை இல்லாததால். கோசல நாட்டின் கொடை இல்லாத காரணம் அங்கு வறுமை இல்லாததால். நெக்ஸ்ட் பாருங்க, தேன்மழை அப்படின்ற நூல் எழுதுனது யார் அப்படின்னா சுரதா. தேன்மழை அப்படின்ற நூல் எழுதுனது வந்து சுரதா. நெக்ஸ்ட் திருக்குறள் நீதி இலக்கியம் வந்து காதா திருநாவுக்கரசு. திருக்குறளின் நீதி இலக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காத்தா திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆக்கா பெருமாள். சரிங்களா? நாட்டார் கலைகள் அப்படின்னு சொல்றது ஆக்கா பெருமாள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. சரிங்களா? ஏழு ஆறில் திருக்குறள். பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள் பயின்று வந்துள்ள அணி வந்து சொல் பொருள் பின்வரும் நிலையணி. பொருள் பொருள் அப்படின்னு கண்டினியூஸாக வர்றதுனால சொல் பொருள் பின்வரும் நிலையணி. இரண்டாவது கொஸ்டின், குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொண்டுன்றாக செய்வான் வினை பயின்று வந்துள்ள அணி என்னன்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓமை அணின்னு வரும் இது. சரிங்களா? ஏன் அப்படின்னா ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, ஓமையாக குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்குண்டான ஃபஸ்ட்டு வந்து இதுக்குண்டான மீனிங் புரிஞ்சுக்கங்க. தன்னுடைய கையில் பணத்தை வைத்துக்கொண்டு ஒருவன் ஒரு செயலை செய்தானேயானால் அவன் யாருக்கு இணையாக கருதப்படுறாங்க அப்படின்னா, யானை போகிற மலை மேலே உக்காயின்னு பார்க்குறாங்க இல்லையா, அதுக்கு இணையாக கருதப்படுகிறார்கள். யானை வந்து ரொம்ப ஹைட்டு, சரிங்களா? அது வந்து சண்டை போடுது அப்படின்னா அதை விட ஹைட்டில் மலை மேலே உக்காயின்னு யானை போகிற பார்க்கலாமா? அப்போ எவ்வளோ ஒரு நல்ல நல்ல ஒரு தருணம் தானே அது. கீழே எங்கன்னா சண்டை போட போகிறாங்க, ஏன் பாறை மேலே அமைதியாக உக்காயின்னு இருக்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய கையில் பணத்தை வைத்து கொண்டு ஒரு வேலை செய்தானே ஆனால் அவன் வந்து மிகவும் சிறப்புக்குரியவனாக கருதப்படுகிறான். கடை வாங்கி கடை வாங்கி செலவு பண்ணால் மேலும் மேலும் கடன் தான் ஆகுமாங்காட்டியும் அந்த கடன் வந்து அடைக்க முடியாது. நம்ம போ அதாவது ஒரு வேலை நம்ம போகணும்னு நினைக்கிறோன்னா அந்த கடன் அப்படின்றது எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும், சரிங்களா? எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, கடன் அதாவது வட்டி வந்து தூங்கவே தூங்காது, எப்போ பார்த்தாலும் குட்டி போட்டுகிட்டே இருக்கும் வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து வரு வள்ளுவர் இதை சொல்கிறார். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைதொன்றுண்டாக செய்வான் வினை. ஒரு செயலை செய்வதற்கு தன் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து கொண்டு செய்வா செய்வானே ஆனால் அவன் எதற்கு இணையாக கருதப்படுகிறான் அப்படின்னா யானை போகிற பாறை மேலே உக்காந்து பார்க்கறதுக்கு இணையாக கருதப்படுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி, சரிங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின், இன்மையின் இன்னாத அதாவது இன்மையின் இன்னாத தியாதெனின் தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்துள்ள அணி உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அந்த இன்மை இன்மை என்ற வார்த்தை திரும்ப திரும்ப வர்றதுனால சொல் பொருள் பின்வரு நிலையணி. நான்காவது, மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஓமையணி. என்ன சொல்கிறாங்க? மக்கள் மாதிரியே நல்லவங்களும் மாதிரியே இருப்பாங்களாம் திருடர் கூட, சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒப்பாரி எல்லாம் கூட வைப்பாங்க, அதுமாரி இருக்கவங்களும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிட்டிருப்பாங்க. இங்கே போல்வர் அப்படின்றது போல அப்படின்றது வெளிப்படையாக வர்றதுனால நம்ம ஈஸியாக வந்து இது ஓமை அணி அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? போல போல் இதெல்லாம் வந்து அப்படின்னா ஓமை அணி. நெக்ஸ்ட் ஐந்தாவது, தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் அப்படின்றது வஞ்சி புகழ்ச்சி அணி, சரிங்களா? தேவர் அணையர் கயவர், அதாவது கயவர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்களாம், தேவர் மாதிரியே இருப்பாங்களாம், சரிங்களா? அவர் தாம் மேவன செய்தொழுகலான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணியில் சொல்கிறாங்க, சரிங்களா? அதாவது திருடர்களை தேவர் மாதிரி போற்றுற மாதிரி போற்றி தாழ்த்திடுறாரு, புரியுதுங்களா? வணங்குற மாதிரி வணங்கி தாழ்த்தி விட்டதுனால இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி, வஞ்சிக்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் ஆறாவது, சொல்ல பயன்படுபவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழி. அதில் போல் அப்படின்றது வெளிப்படையாக வருதுன்னா அது வந்து உவமை அணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போல போல் இதெல்லாம் வந்து உவமை அணி. இந்த குறளில் பார்த்தீங்கன்னா கரும்பு போல் அப்படின்னு வந்தோம்னா உவமை அணி. கண்ணை மூட்டு போடலாம். சரிங்களா? கண்ணை மூட்டெல்லாம் போட முடியாது, ஏன்னா ரவுண்டு வந்து சின்னதாக தான் இருக்கும். கரெக்டாக அந்த ஷேடோ பண்ணுறது கரெக்டாக ஷேடோ பண்ணணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயல் ஆறில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. சரிங்களா? ஸோ அந்த கட்டம் இருக்குது, அதை நான் இன்னொரு நாளைக்கு நான் கட்டாயம் நான் சொல்கிறேன். இது முன்னாடியே கூட அதுக்கு வீடியோ நான் போட்டுருக்கேன். அது கட்டாயம் நான் ஈஸியாக எப்படி நீ பூ ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Tamil Nadu study for Tnpsc இந்த சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.